அதாவது நீங்கள் எதை செய்தாலும் எல்லாவற்றையும் தேவனுடைய மகிமைக்கென்று செய்யுங்கள். எப்படி? எதுக்கு மகிமைக்கென்று? தேவனுடைய மகிமைக்கென்று. போன வாரம் ஒரு அந்த நம்ம சகோதரி ஒருத்தர் வீடை மாற்றினாங்க. என்னை ஜோம் பண்ண கூப்பிட்டாங்க. சாயங்காலம் போய் ஜோம் பண்ணோம். அப்புறம் பார்த்தா சகோதரி என்ன பண்ணிட்டாங்க, வந்துட்டாங்க. ஜெபத்தில் வந்து உட்காந்துட்டாங்க. ஜெபத்தில் வந்து உட்காந்துட்டு தேவனை மகிமைப்படுத்தினாங்க. அதுக்கப்புறம் மறுநாள் காலைல சொல்லுவாங்க, ஐயா நான் கூப்பிட்டவன் வாடகை மட்டுமே ஆயிரம் ரூபா கேட்டான், ஆளுக்கு தனியாக கேட்டான், எல்லாம் செஞ்சான். ஆனால் நான் வந்து உங்ககிட்ட வந்து பார்க்க வந்தேன். என் ஆண்டவர் எனக்கு வாடகை கம்மி, ஏற்றுக்கூலி இறக்கக்கூலி கூட எக்ஸ்ட்ரா நான் தான் இரநூறுவா கொடுத்தேன். தேவனுக்கு மகிமை. யாருக்கு மகிமை?